உங்களுக்கு என்னங்க, ராணி மாதிரி உங்களை பாத்துக்க கண் நிறைஞ்ச புருஷன், 7 தலைமுறைக்கும் இருக்கிற சொத்து, இதுக்கு மேல என்னங்க வேணும் என்று பெருமூச்சு விடும் சொந்தங்களுக்கு தெரியுமா வந்தனாவின் வேதனை? இங்க இவ்ளோ சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஓடியும் கூட ஒரு குழந்தை அம்மான்னு அழைக்கிற பாக்கியம் எனக்கு இல்லாது போனது. எந்த ஜென்மத்து பாவமா இருக்கும்? அதுவும் மருத்துவ ரீதியா என்னால குழந்தைய பெற முடியாதுன்னு டாக்டர் சொன்ன அந்த நாள், அந்த நிமிஷம் நான் உணர்ந்தத எப்படி சொல்லுவேன்? சொன்னாதான் புரியுமா என்ற எண்ணத்தில் வந்தனா மனதிற்குள் குமைந்தாள். சமீப காலமாக தோன்றும் ஒரு வாடகை தாய் மூலம் குழந்தை பெறும் எண்ணம் வலுப்பெற்றது. அதை செயலாக்கும் விதமாக கணவருடன் ஆலோசித்து உடனடியாக ஒரு வாடகை தாயை மருத்துவர் மூலம் ஏற்பாடு செய்ய கூறிய பின்னரே மனம் கொஞ்சம் ஆசுவாசமானது. நான் கௌசல்யா. நான் தவமாய் தவமிருந்து முதல் பெண்ணிற்கு பிறகு பெற்றெடுத்த ஆண் வாரிசு செல்வம். இவன் ஜனனமே என் புகுந்த வீட்டில் எனக்கு கிட்டும் ஏச்சுக்கள் குறைய காரணம். அதுவரை ஏதோ பெண் பிள்ளையை பெற்றதை குறையாக கூறும் வீட்டோடு இருக்கும் மாமியாரின் புலம்பல் நின்றது. எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்துங்க என்ற என் கதறலை கண்டு கொள்ளாமல், அதுதான் சொல்லியாச்சே, நீங்க தேவையான பணத்தை ரெடி பண்ணுங்க என்று நர்ஸ் கூறி சென்றது என்னை எந்த விதத்திலும் சமாதானப்படுத்தவில்லை. அவ்வளவு பணம்லாம் இல்லைங்க, ஏற்கனவே ஊரை சுத்தி கடன் வாங்கியாச்சு, வேற எந்த விதத்திலையுமே பணம் புரட்ட முடியலீங்க. இனி ஆண்டவனா ஒரு வழி காமிச்சாதான் உண்டு. பிள்ளை உசுர காப்பாத்தி தந்தாங்கன்னா கோடி புண்ணியமா போகும் என்று பக்கத்தில் இருந்தவரிடம்தான் என்னால் புலம்ப முடிந்தது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வேறு ஒரு நர்ஸ், ஒரு வழி இருக்கு, ஆனா எல்லாம் சரியா வந்து நீயும் ஒத்துக்கிட்டா பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்றார். நர்ஸ் சொன்னதை கேட்டதும், கண்டிப்பாங்க, இந்த உசுரையே கூட தரேன், எனக்கு என் பையன் பொழைச்சா போதும் என்று கையெடுத்து கும்பிட்டேன். நாங்கள் கணவனும் மனைவியுமாக கூலி வேலை செய்தும் எப்போதும் வீட்டில் பற்றாக்குறைதான். வீட்டில் இருக்கும் நபர்களின் எண்ணிக்கை மற்றும் கையில் சம்பளமாக கிடைக்கும் 300 ரூபாய் பணம் இரண்டிற்கும் மிகப்பெரிய இடைவெளி. அதுவும் வேலை இருக்கும் தினம் மட்டும் கிடைக்கும். எப்பாடுபட்டாலும் ஏணி வைத்தாலும் எட்ட முடியாத நிலை. கையில் இருந்த கையிருப்பு குறைந்தது. கடன் சுமையும் ஏற்றிவிட்டது. இது ஒரு புறம் இருக்க, குழந்தைப்படும் நரக அவஸ்தையை காண முடியவில்லை. மறுநாள் அந்த நர்ஸின் வரவிற்காக நானும் என் கணவரும் காத்திருந்தோம்.
தூரத்தில் அவர் வருவதைக் கண்டதும் மனம் படபடவென்று அடித்து கொண்டது. வாம்மா, அந்த பக்கமா போய் பேசலாம். இப்பே சொல்லிட்டேன், முடியுமா முடியாதான்னு நீ தான் முடிவு செய்யணும். என்ன குத்தம் சொல்லக்கூடாது இதுக்கெல்லாம் என்று பீடிகையோடு தொடங்கினார் நர்ஸ். என் உசுரையே தர தயார் இருக்கேன் மேடம், எனக்கு என் மகன் பொழைக்கணும் என்றேன். நீ உன் உசுர ஒன்னும் தர வேண்டாம், ஒரு உசுறு உருவாக உன் கர்ப்பப்பைய தந்தா போதும். அதுவும் வாடகையாதான். உனக்கு 2 லட்ச ரூபா பணம் கையில தருவாங்க. அப்புறம் நீ கர்ப்பமா இருக்கிற காலம் மொத்தம் உன்னோட எல்லா செலவும் வாடகைக்கு எடுக்கிறவங்களே ஏத்துப்பாங்க. என்னால் யோசிக்க முடியவில்லை, புரியவும் இல்லை. என் மகனை காக்க பணம் வேணும், அது கிடைக்கும். ஆனாலும் நான் எப்படி கர்ப்பமா? என் பொண்டாட்டி எப்படி வேறு ஒருத்தர் குழந்தைய என்ற என் கணவரின் தடுமாற்றத்தை கண்டு, அட எந்த காலத்துல இருக்கீங்க, தப்பாலாம் எதுவும் இல்ல. மருத்துவ முறையில ஏற்கனவே உருவான ஒரு கருவை உங்க மனைவியோட கர்ப்பப்பையில வச்சிருவாங்க. அதுவும் அவங்க ஆரோக்கியமா இருக்க அவங்களே சாப்பாடு, மருந்து அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு தேவை இருக்கு, எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்துச்சு. நீங்க இல்லைன்னா அவங்க வேற ஆளை பார்த்துப்பாங்க என்றார் நர்ஸ். எங்கள் முகத்தில் தயக்கமும் ஆர்வமும் கவலையும் இப்படி பலவித உணர்ச்சிகளை பார்த்தார் போலும் அந்த நர்ஸ். நீங்க 2 பேரும் யோசிச்சுட்டு உங்க முடிவை நாளைக்கு வந்து சொல்லுங்க. இப்போ டியூட்டி டாக்டர் வர டைம் ஆயிடுச்சு, நான் போறேன் என்ற நர்ஸ் சென்ற பின்னரும் நாங்கள் வேறிட்ட மரம் போல் நின்றிருந்தோம். அன்று வீட்டிலும் இதே பேச்சாக இருந்தது. பணம் பணம் பணம். கண்டிப்பாக இதுபோல் பணத்தை வாழ்நாளில் பார்க்க முடியாது. அந்த பணம் இருந்தால் இந்நிலையில் மகனுக்கு நல்ல சிகிச்சையும் பிள்ளைகளின் எதிர்காலமும் நன்கு அமையும். இது வறுமை மற்றும் ஏழ்மையிலிருந்து விடுதலையை பெற்றுத்தரும். இன்னும் என்ன யோசனை? அதான் ஏற்கனவே உருவான கருவைத்தானே வைக்க போறாங்க. இப்போ இருக்கிற நிலையில ஏதோ தெய்வமா பார்த்து தந்த வழி என்று என் மாமியாரும் அவரின் சம்மதத்தை தெரிவித்தார். நம்மளா வெளியே சொன்னாதானே இந்த விஷயம் மத்தவங்களுக்கெல்லாம் தெரிய போகுது. இல்லைன்னா இப்ப 3வது தடவையா நீ மாசமா உண்டாயிருக்கிற மாதிரி தானே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நினைச்சுப்பாங்க என்று என் மாமியார் கூறவும் நான் என் மனதிற்குள் ஒரு நிம்மதி. இந்த சமூகம் என் கற்பு மற்றும் கர்ப்பத்தை சந்தேக கண் கொண்டு பார்க்காது. ஆனாலும் கூட குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தை எங்கன்னு கேட்கிற நம்ம சொந்த பந்தங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல என்று என் அடுத்த சந்தேகத்தை கேட்டேன்.
குழந்தை பிறக்கும் போதே பிரச்சனை, அது ஆஸ்பத்திரியில இருக்கு, அப்படி இப்படின்னு எதையாவது உன்னை சொல்லி சமாளிக்க நாங்க இருக்கோம். இப்பவே அதை பத்தி எதுக்கு நினைக்கிற என்று என் மாமியார் என் வாயை அடைத்து விட்டார். எனக்கு தெரியும், அவர் வாய்ஜாலத்தில் யாரை வேணுமானாலும் சமாளித்து விடுவார். என் வீட்டினரின் துணையோடு எதிர்காலம் சிறப்பாக இருக்க நான் செய்யப்போகும் இந்த காரியம் தவறே இல்லை என்ற எண்ணத்துடன் மறுநாள் விடிய காத்திருந்தேன். எங்கள் வறுமையும் ஏழ்மையும் விடியும் இவ்விடியலோடு என்ற நம்பிக்கையோடு. வாங்க டாக்டர்கிட்ட நீங்களே பேசிக்கங்க என்று நர்ஸ் அழைத்து சென்றார். டாக்டர் பரிசோதித்து எல்லாம் விளக்கிய பின்னர் தம்பதிகளுடன் நேரடியாக பேசி எல்லாம் முடிவாகிவிட்டது. இந்த பிரசவம் முடிகிற வரைக்கும் நான் அவங்க கட்டுப்பாட்டுல அவங்க வீட்டோட இருக்கணுமே, இது சரி வருமா? இது என்ன புதுக்கதை, நம்ம பசங்க அப்போ என்ற என் தயக்கத்தை பார்த்து, அட இது ஒரு விஷயமா, என்ன நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு பதிலா நீ அங்க போய் இருக்கணும், இதுவும் நல்லதுதான், நீ கர்ப்பமானதே இங்க யாருக்கும் தெரியாது, அப்படி கேட்டாலும் ஒரு வருஷம் வெளிநாட்டுல வேலை அப்படி இப்படின்னு எதையா சொல்லி சமாளிச்சிடலாம் என்ற என் மாமியார் கூறியது சரிதான் என்று என்னை சம்மதிக்க வைத்தது. இதற்கிடையில் முன்பணமாக கிடைத்த பணத்தில் என் மகன் வைத்தியம் முடிந்து நல்லபடியாக திரும்ப கிடைத்து வீட்டிற்கு திரும்பினான். செல்வம், அம்மா ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் நீ சமத்தா இருக்கணும், அக்கா கூட சண்டை போடாம ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும் இன்னும் சொல்லிக்கொண்டே சென்ற என்னை நிறுத்தி உடனே கிளம்ப வைத்தனர் என் வீட்டினர். மனம் கனமாக இருந்தது. இதெல்லாம் நம்ம பசங்க நல்லா இருக்கணும் தானே, நீ கவலைப்படாம போயிட்டு வா, அதான் நான் அப்பப்போ டாக்டரை பார்த்து நீ எப்படி இருக்கேன்னு கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்களே என்று என்னை தேற்றி மருத்துவமனைக்கு என் கணவர் அழைத்து வந்தார். அப்படி இப்படி மருத்துவ முறையில் வெற்றிகரமாக நான் கர்ப்பத்தை சுமந்தவுடன் அவர்களின் வீட்டிற்கே அழைத்துச் செல்லப்பட்டேன். கையில் ஜூசுடன் வந்த பணியாளை பார்த்ததும் தெரிந்தது. இப்பொழுது நேரம் காலை 11 மணி. வேற ஏதாவது வேணுமாம்மா? இப்போ இது போதும், வேற எதுவும் வேண்டாம் என்றேன். இங்கு வந்ததில் இருந்து ராஜ உபச்சாரம், நேரத்திற்கு சாப்பாடும் மற்ற விஷயங்களும். என்னதான் எல்லாம் நல்லபடியாக நடந்தாலும் கூட மருத்துவமனையில், அட நீங்களும் என்ன போலதானா, நல்லா விசாரிச்சுக்கிட்டு தானே ஒத்துக்கிட்டீங்க, புரோக்கர் மூலமா இல்ல வேற யாராவதா என்று கேட்டாள் வேறு ஒரு வாடகை தாய். தெரிஞ்ச நர்சம்மா சொல்லிதான் வந்தேன், நல்லவங்களாத்தான் இருக்கிறாங்க, முன்பணம் கூட கொடுத்தாங்க. ஆமா, புரோக்கரா? இதுக்கு கூடவா என்று மலைத்தேன். அட, இது தெரியாதா? அதையும் கேக்குற? எனக்கு தெரிஞ்சு ஒரு புரோக்கர் மூலமா வந்த பொண்ணு சொன்னது. அவளுக்கு கடைசியில சொன்ன பணம் முழுசும் தராம அந்த புரோக்கர் பாதிக்கு அமுக்கிக்கிட்டானாம் என்றதும் எனக்கு பகீர் என்றது. அடக்கடவுளே, இப்படியும் பண்ணுவாங்களா? அந்த பொண்ணு அந்த ஆளை சும்மாவா விட்டுச்சு? இதை எங்க போய் சொல்ல? சொன்னபடி பேசின பார்ட்டி புரோக்கர்ட்ட பணத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒதுங்கிக்கிட்டாங்க. கௌசல்யா, அடுத்தது நீங்க வாங்க என்று நர்ஸ் அழைத்ததும் நான் அவருடன் சென்றாலும் மனதில் கடைசியில் பணம் முழுசும் கிடைக்குமா என்றே என் எண்ணம் சுற்றி கொண்டே இருந்தது. அன்று முதல் இந்த எண்ணத்தை என்னால் தடுக்கவே முடியவில்லை. கடவுளே, பேசினபடி மீதி பணம் கைக்கு வரணுமே, வந்தா உன் சன்னதிக்கு நடந்தே வந்து நேத்தி கடன் செலுத்துறேன் என்ற வேண்டுதல் ஒரு பலம் தந்தது. இந்த மாலை காற்று மனதுக்கு இதமாக இருந்தது. அப்பொழுது அருகில் வந்து அமர்ந்த வந்தனா, இதுவரை இவரை எப்படி அழைப்பது என்றே தெரியவில்லை. முதலாளியா, மேடமா, அம்மா என்றா? யோசனையில் இருந்த என்னை அவரின் கேள்வி மீட்டது. என்ன கௌசல்யா, எப்படி இருக்கிற? எல்லாம் சௌகரியமா இருக்கா? எல்லாம் நல்லா இருக்குமா என்று கூறிக்கொண்டே எழுந்த என்னை, உட்கார் உட்கார், இப்படி சட்டு சட்டுன்னு எழுந்துக்காத, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? டாக்டர் கிட்ட நாளைக்கு போகணுமே, ஸ்கேன் பண்ணும்போது இந்த வாட்டி நானும் வரேன், உள்ள குழந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கவாது செய்யறேனே என்று குழந்தையை நினைத்து சொன்னபோது மனதிற்கு சங்கடமாக இருந்தது. அப்படியே சிறிது நேரம் பேசி சென்ற பின்னரும் அன்று முழுவதும் மனம் ஒரு நிலையில் இல்லை. என் பிள்ளைகளின் கர்ப்ப காலத்தில் குழந்தை மட்டுமல்லாது என் மேலும் கூடுதல் அக்கறை செலுத்த என் சொந்த பந்தங்கள் இருந்தது வேறு நினைவுக்கு வந்து மனதை வருத்தியது. வந்தனாவின் மனதை புரிந்து கொள்ள முடிந்தாலும் கூட என் மனம் சங்கடமானது. இதுவும் என் குழந்தைதானே, நான் ஜாக்கிரதையா இருக்க மாட்டேனா? ஓ, அப்படி இல்ல, நான் இந்த குழந்தைக்கு தாய் இல்ல. அப்போ இந்த குழந்தைக்கு நான் யாரு? கேள்வி எழுவுறத தடுக்கவே முடியவில்லை. மறுநாள் ஸ்கேன்ல பார்த்தப்போ ரெட்ட குழந்தைங்க, அதுவும் நல்ல வளர்ச்சியா இருக்குது என்று அறிந்ததில் இருந்து வந்தனாவின் குடும்பம் மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தனர். அட, நல்லா சத்தா சாப்பிட வேணாமா, அப்பதானே ரெண்டு குழந்தைக்கும் போய் சேரும் என்று எனக்கு முன்னை காட்டிலும் கூடுதல் கவனம் கிடைத்தது.
கண்முன் இருக்கும் சுவையான விதவிதமான பதார்த்தங்களை பார்க்கும்போது செல்வத்துக்கு இது பிடிக்கும், பிரியாக்கு இது பிடிக்கும், பாவம் அவங்க என்ன சாப்பிடுறாங்களோ, இந்த மாதிரியான எண்ணங்களே வந்து போயின. முன்பணம் தீர்ந்து போயிருக்கும், பாவம் அவருக்கு மட்டும் கிடைக்கிற கூலி எப்படி எல்லாத்துக்கும் பத்தும் என்று பெருமூச்சு எழுந்தது. கௌசல்யா எப்படி இருக்க? நல்லா ஆளே மாறிட்ட, நல்லா கவனிக்கிறாங்கன்னு தெரியுது. அவங்க ரொம்ப நல்லவங்க. போன வாரம் வீட்டுக்காரர் வந்துட்டு போனாரு. நீ நல்லா இருக்கன்னு சொல்லி அனுப்புன, நீ வந்தா பேச சொல்றேன்னு சொன்ன, இரு என்று கூறியபடி என் கணவருடன் பேச இணைப்பை கொடுத்தார் மருத்துவர். ஏய், எப்படி இருக்க என்ற கணவரின் குரலில் இருந்த பிரிவின் தவிப்பும் என் நலனின் அக்கறையும் எல்லாமாக சேர்த்த உணர்வின் நிலை என்னையும் தாக்கியதில் என்னால் பேச வேண்டும் என்று நினைத்த எல்லாவற்றையும் பேச முடியாமல் தடுத்தது. நல்லா இருக்கேன், நல்லா பாத்துக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கு? அவங்க தான் கண்ணுக்குள்ளே இருக்கிறாங்க, எப்போ உங்களெல்லாம் பாப்பேன்னு இருக்கு என்று நெகிழ்ந்து சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே, சரி சரி அப்புறம் பேசலாம், உங்க கூட வந்தவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க என்று மருத்துவர் என்னை அனுப்பி வைத்தார். என் மனம் கணவரின் குரலை கேட்டதிலிருந்து சந்தோஷமாக இருந்தது. அதே நேரம் வீட்டின் நிலையை அறிந்தது முதல் எப்பொழுது அவர்களை பார்ப்போம் என்று இருந்தது. என்னதான் இங்கு எல்லா வசதிகளும் இருந்தாலும் என் மனுஷங்க அப்படின்னு ஒருத்தர் கூட இல்லையே. பாவம் என் பிள்ளைங்க ஏங்கி போயிருக்குமே. நான் அதுங்களை விட்டுட்டு இப்படி இருக்கிறது சரிதானா? பிள்ளைங்களை தவிக்க விட்டுட்டு நான் இங்க நல்லா இருக்கிறது நியாயமா? இவ்வளவு கஷ்டமும் பிள்ளைங்களை நல்லா வளர்க்க அதுக்குத்தானே. ஆனா கடைசில பேசினபடி பணம் கிடைக்காம போயிடுச்சுன்னா? இந்த மாதிரியான எண்ணங்களால் மனதிற்கு உறுத்தலாகவே இருந்தது. அடக்கடவுளே, என்னாச்சு? யாரங்க? சீக்கிரம் டாக்டரை கூப்பிடுங்க என்று உத்தரவிட்ட வந்தனா மயங்கிய என்னை தாங்கிக் கொண்டு அருகில் இருந்த நாற்காலியில் உட்கார வைத்தாள். நேத்திக்கு கூட எல்லாம் நல்லா தானே இருந்தது, இப்போ பிபி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. இப்போ பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆனா ஜாக்கிரதையா இருக்கணும் என்று ஆசுவாசப்படுத்திய மருத்துவர், கௌசல்யா, மனச சந்தோஷமா வச்சுக்கணும், நீ வேண்டாததெல்லாம் நினைக்காத சரியா என்று என்னை அவர் பார்த்த பார்வையில் என்ன இருந்தது என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் மருத்துவர் முன்தினம் நான் என் குடும்பத்தினருடன் பேசியதுதான் இந்த குழப்பத்திற்கே காரணம் என்று கூற நினைத்தது பின்னர் புரிந்தது.
ஏனெனில் அதற்கு பிறகு வீட்டினருடன் பேச சரியாக சந்தர்ப்பம் அமையவே இல்லை. அமைந்தாலும் தனிமையில் பேசவே முடியவில்லை. நான் என் குடும்பத்தை பத்தி நினைக்கிறது வேண்டாத செயலா? ஒருவேளை நான் எடுத்த முடிவு தவறா? இப்படி இருக்கும்னு தெரியாம போச்சே என்று என் மனம் சஞ்சலமானது. இன்னும் சில வாரங்களே பிரசவிக்க இருந்த நிலையில் என்னை வென்று சொல்ல முடியாத நிலை, என்னவென்று சொல்ல முடியாத நிலை. வாடகை தாயாக இருந்தாலும் நானும் தாய்தானே, அதுவும் இரட்டை குழந்தைகள், அவை எப்படி இருக்கும் என்று கூட ஒரு ஆவல். கரு எப்படி உருவானால் என்ன? என் உயிரை கொடுத்துதானே வளர்த்தது. இதற்கு முன் எத்தனை பிரசவித்திருந்தால் என்ன? ஒவ்வொரு பிரசவமும் ஜனனம் தானே, எனக்கும் மறுபிறவிதானே என்ற என் வாதத்தை ஆதரிப்போர் எத்தனை பேர் இந்த காலத்தில். அதுவும் 8ஆம் மாதம் முதல் வந்தனா மேடம் என் கூடவே ஒரு நர்ஸை வேறு நியமித்து விட்டார். ஆதலால் எப்போதும் கண்காணிப்பு இருந்து கொண்டே இருந்தது. ஆ அம்மா என்ற என் அலறல் வலியின் வெளிப்பாடு மட்டுமல்ல, என் சொந்தங்கள் என்னுடன் இல்லையே என்பதையும் சேர்த்தே வெளிப்படுத்துகிறேன் என்று யாருக்கும் புரியாது போனது வேதனையை கூட்டியது. அதுவும் ஒருவேளை நான் இந்த பிரசவத்துல பிழைக்காட்டி என் பிள்ளைங்க, என் கணவர் யாரையும் ஒரு வாட்டி கூட பார்க்க முடியலையே என்று தவித்தவிக்கும் என்னை ஏன் யாருக்குமே புரிஞ்சுக்க முடியல? அவங்களாவது ஒரு வாட்டி என்னை பத்தி நினைச்சு பார்த்து இருந்தா புரிஞ்சிருக்குமோ? இத சொல்ல வந்த என்ன உள்ளிருந்த குழந்தையும் சொல்ல விடாம வெளிவர முயன்றதுல அம்மா என்று சொல்லே முடிந்தது. குழந்தை பிறந்ததும் ஒரு முறை கூட எனக்கு காட்டவும் இல்லை, என்ன குழந்தை என்று சொல்லவும் இல்லை. கடவுளே, முன்னமே அவங்க இத சொன்னப்போ பெருசா தெரியல, ஆனா இப்போ அந்த குழந்தைங்கள என் உசுராதானே நான் காத்தேன். ஒரு வாட்டியாவது என்கிட்ட காமிச்சிட்டு போயிருக்கலாம்ல. என்ன பிள்ளைங்கன்னு கூட தெரியாம போறது தானா? நான் இது அதுக்குத்தானா நான் இத்தனை மாசமும் பொத்தி பொத்தி வளர்த்தேன் என்று வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே குமைய மட்டுமே முடிந்தது. அவர்கள் சொன்னபடி மீதி பணத்தையும் கொடுத்து விட்டார்கள் என்று அறிந்ததும் கொஞ்சம் நிம்மதியானது. ஆனாலும் கூட ஏதோ சொல்ல முடியாத துக்கம், உடலாலும் மனதாலும் வேதனையே மிஞ்சியது. வீட்டிற்கு வந்து 6 மாதங்கள் ஆகிவிட்டது. மீண்டும் என் குடும்பத்துடன் இணைந்தது சந்தோஷம் என்றாலும் கூட கண்ணுக்கு தெரியாமல் ஏதோ இடறியது. என்னங்க நீங்களே சொல்லுங்க, இது சரியான்னு? நானே நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தானே இவ்வளவும் பண்ணது. நீங்க பரங்கி பத்திய கீறி கொடுத்தா மாதிரி 50,000 ரூபா பணத்தை அப்படியே உங்க தங்கச்சிக்கு கொடுத்துட்டீங்க என்று நான் என் கணவரிடம் கேட்டால் பதிலோ மாமியாரிடம் இருந்து வந்தது.
கொடுத்தா என்ன தப்பு? அவன் செய்யாம யாரு அவன் தங்கச்சிக்கு செய்வாங்க? ஏதோ நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச மாதிரி இல்ல பேசுற. சும்மா வயித்துல சாய்ச்சிக்கிட்டு வக்கனையா தின்னுக்கிட்டு அப்படி இருந்துட்டு தானே வந்த, சும்மா கேட்க வந்துட்டா. டேய் போடா, போய் உன் வேலையை பாரு, இதுக்கெல்லாம் தலையை சொரிஞ்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு என்று அனுப்பிவிட்டார். நான் அனுபவித்ததை சொன்னா இவங்களுக்கு புரியுமா என நான் நினைத்ததை என்னால் வெளியே சொல்ல முடியவில்லை. நான் இந்த பணத்தை பற்றி கேட்டது முதல் வீட்டில் இதை வைத்தே ஏதோ ஒரு ஏச்சும் பேச்சும் தொடர்வது தொடர்கதையானது. அம்மா, அம்மா, நீ என்ன வேலை செய்யற என்று செல்வம் கேட்டது எனக்கு அதிசயமாக இருந்தது. இதுவரை இல்லாமல் இப்போது என்ன கேட்கிறான்? உனக்கு தெரியாதாடா, கிடைக்கிற கூலி வேலையை செய்யறேன் அம்மா. அப்போ இவ்வளவு நாளும் எங்க கூட இல்லாம எங்க போன? வெளியூர்ல வேலை கிடைச்சு போனேன்டா. ஓ அம்மா, நான் எப்படி பிறந்தேன்? அம்மா வயிற்றுல இருந்துதான். அப்போ ஏன் என்ன உங்க கூடவே வச்சு இங்க வளர்க்குறீங்க? பின்ன என் புள்ள என் கூட இல்லாம வேற எங்கடா போகும் என்று பதில் கூறினாலும் மனம் எதுவோ செய்தது. அப்போ இப்ப பிறந்த பாப்பாங்கெல்லாம் எங்கம்மா என்று கேட்டதில் சுரீர் என்றது எனக்கு. யாருடா சொன்னாங்க உங்ககிட்ட? பாட்டிதாம்மா அந்த வீட்டு ஆயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்ற என் மகனிடம் நான் என்ன பதில் சொல்வேன்? ஆவலாக என் பதிலுக்காக காத்திருக்கும் மகனை அவன் நண்பர்கள் வந்து அழைத்தது கடவுளாக என்னை பதில் சொல்வதில் இருந்து காப்பாற்றியது போல் இருந்தது. இதுபோல் கடவுளால் எத்தனை முறை என்னை காப்பாற்ற முடியும்? கடவுளே, பிள்ளைங்களுக்கு வேண்டியதை செய்யத்தானே நான் இந்த முடிவே எடுத்தேன். ஆனா கிடைச்சது என்ன? கிடைச்ச பணத்துல வாங்கின கடனை அடைச்சு மீதிய அப்படியே நாத்தனாருக்கு கொடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் கிடைக்கிற கூலிக்கு மாரடிக்கணும். மீண்டும் புதிதாக கடன் வாங்கும் நிலை. இப்போ அக்கம் பக்கத்துல நடந்த விஷயம் பரவ தொடங்கிருச்சு. ஆளுங்க பாக்குற பார்வையும் மாறிடுச்சே. அப்போ பணம் கிடைக்கும்னு தெரியும் போது உறுத்தாம இருந்த உறவுகளுக்கு இப்போ நான் செஞ்ச காரியம் உறுத்தலா போச்சு. இப்போத்த என் நிலைமை தெளிஞ்ச குளத்துல கல்ல எரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நான் ஆறுதலுக்காக தலை சாய்க்க ஒரு தோள் கூட இல்லாம போயிடுச்சு. இத்தனையும் யாருக்காக, எதுக்காக செஞ்சேன், அதோட பலன் என்ன என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில தேடி அலையிற நானு எனக்குள்ளேயே ஒடுங்கி போக தொடங்கினேன். மீண்டும் குடும்பத்துல இன்னொரு இக்கட்டான நிலைமை வந்தது. இதை சமாளிக்க திருப்பியும் சுலபமான வழியா வாடகத்தாய் என்ற எண்ணம் என் கணவன் உட்பட குடும்பத்தினரிடம் வேறிட்ட மரமாக நின்றிருப்பதை உணர்ந்து கொதித்து போனேன். அட, இப்போ நாங்க என்ன சொல்லிட்டோம்? அதான் போன வாட்டி மாதிரி போனா என்ன ஆயிடும்? இப்போ இருக்கிற பிரச்சனைய தீர்த்துடலாம். அப்படி எப்படியும் உன்னோட செலவை அவங்க பாத்துருவாங்க. அதனால இப்ப இருக்க நிலைமையில உன்னோட செலவும் இல்லைன்னு ஆயிட்டா நல்லது தானே என்ற என் மாமியாரின் வாதம் என்னை வதைத்தது. நீங்க என்ன என்னைய பிள்ளை பெக்கிற மெஷின் மாதிரி பாக்குறீங்க? மொத தடவையே தெரியாதனமா ஒத்துக்கிட்டேன். அப்புறம் நான் அனுபவிச்ச கஷ்டம் உங்களுக்கெல்லாம் தெரியுமா? இல்ல சொன்னாதான் புரியுமா? அப்பா சாமி, ஒவ்வொரு நாளும் மனசு என்னமா அடிச்சுக்கும் தெரியுமா? கடைசியில எங்க உங்க முகத்தெல்லாம் பார்க்காம செத்துடுவனோ அப்படின்னு நான் தவிச்ச தவிப்பு யாருக்குமே தெரியலையே. குழந்தைய பெத்து தர போற இடத்துல சாப்பிட மருந்து இப்படி எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணாலும் எல்லாம் அவங்க குழந்தை நல்லா இருக்கணும் தான். அவங்கள சுத்தி அவங்க ஆளுங்க இருக்கும்போது நான் தனியா என்னோட மனுஷன்னு யாரும் இல்லாம இருந்தேன் தெரியும்ல. அதெல்லாம் உங்களுக்கு புரியுமா? என்னைய பார்த்துக்கிட்ட வேலைக்காரங்க நாளைக்கு அந்த வீட்டுல அந்த பிள்ளைங்க வளர்ந்து பெருசாகும் போது எவ்வளோ பெத்தது தானேன்னு சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? வேலைக்காரங்களை விடுங்க, என்ன மாதிரி இல்லாம வாடகை தாயோட கருவையே வச்சு உண்டாகுன அந்த குழந்தைய அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஏதாவது செஞ்சா மத்தவளோட புத்திய காட்டின மாதிரி அந்த குழந்தைய பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? மனுஷ மனசு எப்போ எப்படி மாறும்னு யாருக்கு தெரியும்? இப்போ உங்களுக்கே நான் பணம் காய்க்கிற மரம் தானே. ஒரு நாள்ல எத்தனை வீட்டுல வேணாலும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வீட்டு வேலையை பார்த்து சம்பாதிச்சு போடுறேன். ஆனா இன்னொரு வாட்டி வாடகை தாயா மட்டும் போகவே முடியாது. என்ன நீ சும்மா இப்படி பிலிம் காட்டிட்டு இருக்கிற? நீ என்னதான் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் ஒரு வருஷத்துல இம்புட்டு பணம் பார்க்க முடியுமா என்று கேட்கும் மாமியாரை தட்டி கேட்காமல் தனக்கும் அந்த எண்ணம் இருப்பதை சொல்லாமல் சொல்லும் கணவனை பார்த்து, பொடா வெண்ண, கட்டின பொண்டாட்டிய பாத்துக்க முடியல, அதுவும் ஒரே வாட்டி உழைச்சாலும் பார்க்க முடியாத பணம் பார்த்ததும் நீயும் மாறிடுவேன்னு நான் நினைக்கவே இல்லையா. அப்போ இந்த பணத்துக்காக நான் அனுபவிச்ச கஷ்டத்தை சொல்லியும் கேட்காம இன்னைக்கு என்னை திரும்பவும் வாடகை தாயா போக சொல்ற? நீங்க நாளைக்கு வயசுக்கு வந்த பொண்ணையும் கூட வாடகை தாயா அனுப்ப மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் என்ற என் ஆதங்கத்தையும் ஆற்றாமையையும் புரிந்து கொள்ளாமல் இருக்கும் அவர்களின் முகபாவம் என்னை எதற்கும் தயாராக இருக்க உறுதியாக்கியது. நான் நீங்க சொன்னதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது என்று எதற்கும் துணிந்து நின்றேன். நான் அனுபவித்த அனுபவம் அப்படி. அப்போ நீ உங்க வீட்டுக்கே மூட்டையை கட்டு, அப்பதான் புத்தி வரும் என்று என் மாமியாரும் வாய்விட, நான் என் முடிவுல எல்லாம் மாற மாட்டேன். அப்படி நீங்க சொன்னபடிதான் நான் நடக்கணும்னு சொன்னா நீங்க என்ன மூட்டையை கட்டுறது, நானே உங்களை உதறிட்டு போயிடுறேன். போகும்போது என் பசங்களையும் கூட்டிட்டு போயிடுவேன். என் பிள்ளைங்களை நான் கூலி வேலை செஞ்சு எப்படியாச்சும் படிக்க வச்சு நல்லா வளர்க்க முடியும்னு தைரியமும் தெம்பும் இருக்கு. என் முடிவை நான் சொல்லிட்டேன், உங்க முடிவை நீங்க சொல்லுங்க என்று விட்டு அவர்களின் பேயறைந்த முகத்தை பார்த்து அங்கிருந்து நகர்ந்தேன். கௌசல்யா போல் தைரியமாக முடிவெடுப்பவர்கள் வெகு சிலரே. மேலும் இச்சூழலில் சிக்கி மூழ்பவர்கள் ஏராளம். காரணம், குழந்தைக்காக ஏங்கும் தம்பதிக்கு குழந்தை செல்வமும் அதே நேரம் கஷ்டப்படும் குடும்பத்திற்கு பணத்தேவை இருப்பதும் இந்த இருவரையும் ஒரு ஒப்பந்தத்துடன் வெற்றிகரமாக இணைத்து அவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் தொழில். அண்மை காலமாக நல்ல முன்னேற்றம் காணும் தொழிலாகவும் இந்தியாவில் ஒரு வருடத்திற்கு பல கோடி ரூபாய் புழங்கும் தொழிலாகவும் இருப்பது எது தெரியுமா? வாடகை தாய் தொழிலே. இந்திய மருத்துவம் இதை அனுமதித்தாலும் அதற்கான சட்டம் என்பது இன்னும் சரியாக உருவாகவில்லை. அம்மா என்று அழைக்கும் தொப்புள் கொடி பந்தத்தை பணம் கொடுத்து வாங்கிவிடும் நிலை கசப்பான உண்மையே. இந்தியாவில் வாடகை தாய் தொழிலின் மையமாக குஜராத்தில் ஆனந்த் என்கிற சிறு நகரம் திகழ்கிறது. ஆகாங்ஷா என்பது முதல் வாடகை தாய்க்கான மருத்துவமனையையும் குஜராத்தில் தொடங்கப்பட்டது. இவையெல்லாம் இத்தொழிலில் சிறந்து விளங்க துணை புரிகின்றன. பல ஏழை தாய்மார்கள் இதை வறுமையை போக்க வந்த சிறந்த வாய்ப்பு என்று கருதி கருவை சுமக்கின்றனர். இந்த தொழில் என்றும் வளர்ச்சி நோக்கியே போய்கொண்டு இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஏனெனில் இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற ஆகும் செலவில் மூன்றில் ஒரே ஒரு பங்கு இந்தியாவில் செலவு செய்தால் போதும். இதன் காரணமாக பல வெளிநாட்டு தம்பதிகள் நம் இந்தியாவை நோக்கி படையெடுக்கும் நிலை இன்றும் உள்ளது.